ஜிஓஏடிபி விசில் போடு, ஆட்டர் மேட்டர் விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, என் நம்பி என்னம்மா என் விசில் அடி என்னோட. த்ரில்லிங்காக இருக்கு, காமெடியாக இருக்கு. அதுக்கப்புறம் விஜய் ஒரு ஃபேன்லாம் சூப்பராக இருக்கு, காமெடி. ம்
Sivakarthikeyan உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
ஆ, அவர் தளபதி விஜய் அளவுக்கு வர முடியுமா அடுத்து?
தெரியாது எனக்கு நிச்சயமா. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, த்ரில்லிங்கா இருக்கு, காமெடியா இருக்கு.
ஆ
அதுக்கப்புறம் விஜய் ஒரு ஃபேன்லாம் சூப்பரா இருக்கு, காமெடி. ம் அடா அது வந்து அந்த அதுவும் அந்த சீன்ல வந்து அந்த ரியல் லைஃப்ல அந்த வண்டி ஓட்டுற சொல்லுவாங்களே, அந்த சீன் தான் எனக்கு பிடிச்சிருக்கு ரியல் லைஃப்ல.
என்ன பிடிச்சிருந்துச்சு படத்துல உனக்கு? உனக்கு தளபதியை பிடிக்குமா?
ஆமா,
தளபதி பிடிக்குமா, அஜித் பிடிக்குமா?
தளபதினா சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, த்ரில்லிங்கா இருக்கு, காமெடியா இருக்கு. அதுக்கப்புறம் பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருக்கு,
தல
தளபதி டான்ஸ்ல எப்படி தம்பி இருந்துச்சு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீ ஒரு டான்ஸ் ஆடு,
அந்த மாதிரி ஆடுவியா? அந்த மாதிரி
எனக்கு தெரியாது,
ஸ்டெப் ஒன்று போட்டு விடு.
ஸ்டெப்பெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா.
சரி, ஒரு பாட்டு ஒன்று பாடு, விசில் பாட்டு.
ஜிஓஏடிபி விசில் போடு, ஆட்டர் மேட்டர் விசில் போடு, டிராகன் வேட்டைக்கு விசில் போடு, என் நம்பி என்னம்மா என் விசில் அடி என்னோட. அவ்வளோதான்.
தளபதி வந்து எஸ்கே கையில கொடுத்துட்டு இதுக்கப்புறம் நீங்க தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்றாருல, இது நீங்க உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆ
ஒரு விஜய் ஃபேனா எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இல்ல, விஜய் இதுக்கப்புறம் நடிக்க மாட்டேன்றத சொல்லிட்டாரு, அது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு?
ஆ அரசியலுக்கும் நடக்கணும், படத்துக்கும் நடக்கணும். அப்போனா நாங்கள் ஹாப்பியாக இருப்போம்.
அரசியல்லையும் இருக்கணும், படத்துலயும் நடிக்கணுமா?
ஆமாம், அப்போனா நாங்கள் ஹாப்பியாக இருக்கோம்.
நம்ம எஸ்கே வந்து அடுத்த தளபதி விஜய் ஆக முடியுமா?
எனக்கு தெரியல.
Sivakarthikeyan உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
பிடிக்கும்.
ஆ, அவர் தளபதி விஜய் அளவுக்கு வர முடியுமா அடுத்து?
தெரியாது எனக்கு நிச்சயமா.